Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தேசிய கொடியை இறக்கிய யாழ் பல்கலை மாணவர்கள் மீது பாயத் தயாராகிறது ஆணைக்குழு, நிர்வாகத்துக்கும் குடைச்சல். சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை கீழிறக்கி கருப்பு கொடியை ஏற்றிய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்பது பேர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக மானியங்கள் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் முதற்கட்டமாக யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் இது தொடர்பில் எடுத்த நடவடிக்கை தொடர்பில் கேள்வி கேட்டு விளக்க கடிதம் ஒன்றும் ஆணைக்குழுவால் அவசரமாக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் நம்பகரமான தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகம் ஒன்றில் தேசிய கொடி ஏற்றப்பட்டிருந்தது. ஆயினும் அதனை பல்கலைக்கழக மாணவர்கள் சிலர் கீழிறக்கிவிட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடியை ஏற்றியிருந்தனர். இது தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் அத்தகையதொரு சம்பவம் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதா என்பது தொடர்பிலும், இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் பல்கலைக்கழக மட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் யாழ் பல்கலைக்கழக நிர்வாகத்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு எழுத்து மூலம் கோரியுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் ஒன்பது மாணவர்களின் விவரங்களையும் புகைப்படங்களுடன் அனுப்பி வைத்துள்ள பல்கலைக்கழக ஆணைக்குழு தலைவர் சம்பவம் தொடர்பில் முழுமையான அறிக்கை ஒன்றையும் கோரியிருக்கின்றார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலமே குறித்த ஒன்பது மாணவர்களின் விவரங்களும் ஒளிப்படங்களும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளதாகவும் அதனை அடிப்படையாக வைத்தே யாழ் பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு குடைச்சல் கொடுத்து அந்த மாணவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க மானியங்கள் ஆணைக்குழு முயல்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநாவில் கொண்டுவரப்படவுள்ள பிரிட்டனின் பிரேரணை நிராகரித்தது இலங்கை, உயர்மட்ட குழுவுக்கும் அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பிரிட்டனால் கொண்டுவரப்படவுள்ள பிரேரணையை ஏற்க முடியாது என்று பிரிட்டனின் உயர் பிரதிநிதியிடம் இலங்கை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இலங்கை வந்துள்ள பிரிட்டன் வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மெல்லருக்கும் இலங்கை அரசாங்கத்தின் உயர்மட்ட குழுவுக்கும் இடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பு ஒன்று நடந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் புதிய பிரேரணை ஒன்று கொண்டுவரப்படும் என்று பென் மெல்லர் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்துக்கான ஒத்துழைப்பு மற்றும் இணை அனுசரணை தொடர்பிலும் அவர் இலங்கையிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தொடர் கூச்சல் குழப்பங்களால் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடைநடுவில் கைவிடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொடர்ச்சியான கூச்சல் குழப்பங்கள் காரணமாக யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடைநடுவே கைவிடப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று காலை இந்த கூட்டம் ஆரம்பமானது. ஒவ்வொரு விடயதானங்களின் போதும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தமக்குள் தொடர்ச்சியாக சீறி பாய்ந்து கொண்டிருந்தனர். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அரசு அலுவலர்கள் மீதும் சரமாரியான விமர்சனங்களை முன்வைத்தார். அதிகாரிகள் திணைக்கள தலைவர்களை இலக்கு வைத்து அவர் வசைபாடி கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரிட்டனின் தடை பெரும் அநீதியாம் சொல்கிறார் மைத்திரி. பிரபாகரன் உயிரிழக்கும் போது நான் தான் பதில் பாதுகாப்பு அமைச்சர். எனவே போரின் இறுதிக்கட்டத்தில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். படையினர் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை. பிரிட்டனின் தடையானது பெரும் அநீதியாகும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நமது தாய் நாட்டின் ஒற்றையாட்சி மற்றும் ஆட்புல ஒருமைப்பாட்டுக்காக பாதுகாப்பு தரப்பினர் போராடியுள்ளனர். அவர்கள் மனிதர்களை கொல்லவில்லை, மனித உரிமை மீறல்களில் ஈடுபடவில்லை. போரின் இறுதிக்கட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து வரும்போது இராணுவத்தினரே அவர்களை பாதுகாத்தனர். மாறாக இனவாத நோக்கில் செயற்படவில்லை. நான் ஐந்து தடவைகள் பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்துள்ளேன். போரின் கடைசி இரு வாரங்களில் கூட நானே பதில் பாதுகாப்பு அமைச்சர். பிரபாகரன் மரணிக்கும் வேளையும் அந்த பதவியில் நான் தான் இருந்தேன். எனவே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். பிரிட்டனின் நடவடிக்கை அநீதியாகும். தடை விதிக்கப்பட்டுள்ள எமது நாட்டின் முன்னாள் படைத்தளபதிகள் தளரக்கூடாது. அவர்கள் தைரியமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு பின்னால் நாடு உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரிட்டனின் தடைகள் மிகவும் ஆபத்தானவை, பதற்றத்தில் பெரமுன. யாழ்ப்பாணத்து மக்களை போரை மறந்து சிங்கள தலைவர்கள் உள்ள அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ள சூழ்நிலையில் படையினரை இலக்கு வைத்து பிரிட்டன் தடைகளை விதிப்பது பாரதூரமானது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. இது தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மூன்று படத்தளபதிகள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உட்பட இலங்கையர்கள் நால்வருக்கு பிரிட்டனால் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. சிவில் போரின் போது மனித உரிமைகள் அப்பட்டமாக மீறப்பட்டன. சட்டத்துக்கு புறம்பான படுகொலைகள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் இடம்பெற்றன ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காகவே இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. புலிகள் தான் உலகில் உள்ள மிகவும் அபாயமான பயங்கரவாத அமைப்பாகும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்புடன் போரிட்டு வெற்றி பெறுவதற்கு பங்களிப்பு செய்த படையினரை இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர். போர் முடிவடைந்து பதினைஞ்சு வருடங்கள் கடந்துள்ளன. யாழ்ப்பாணத்து மக்களை போரை மறந்து சிங்கள தலைவர்கள் உள்ள அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர். இத்தகைய சூழ்நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெறுவது ஏன்? இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் யார் என்ற பிரச்சனையும் எமக்குள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாட்பண்ணை காணி விடுவிப்பு கோரிக்கை கடிதத்தை தருக இராணுவ அதிகாரி தெரிவிப்பு. திருநெல்வேலி பாட்பண்ணை பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியை யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்குமாறு கோரிய நிலையில் அது தொடர்பில் கோரிக்கை கடிதம் ஒன்றை வழங்குமாறு பிரதேச செயலருக்கு இராணுவம் அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது இராணுவத்தால் பாட்பண்ணை பகுதியில் அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணி தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டது. இதையடுத்து அந்த காணியை விடுவிக்க கோரும் வகையில் கோரிக்கை கடிதம் ஒன்றை சமர்ப்பிக்குமாறு தொடர்புடைய இராணுவ அதிகாரி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஈழக்கனவை நனவாக்கவே தடை விதித்தது பிரிட்டன், நாமல் ராஜபக்ச கொதிப்பு. எமது நாட்டில் தீவிரவாதம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டாலும் சர்வதேச மட்டத்தில் பிரிவினைவாதம் ஒழிக்கப்படவில்லை. அதற்கமையவே ஈழக்கனவை நினைவாக்குவதற்குரிய முயற்சி எடுக்கப்படுகின்றது என்று பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பிரிட்டனின் தடை தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈழம் கனவை நினைவாக்குவதற்குரிய வேலை திட்டம் இடம்பெற்றாலும் இது விடயத்தில் கண்டும் காணாது போலவே அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. தேர்தல் காலத்தில் புலம்பெயர்வாளர்களுக்கு வழங்கப்பட்ட உறுதிமொழி நிறைவேற்றப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. ஈழக்கனவை நினைவாக்குவதற்குரிய முயற்சி எடுக்கப்படுகின்றது. இதனை நாம் ஆரம்பத்திலிருந்தே சுட்டிக்காட்டி வருகின்றோம். பிரிட்டனின் தடை தொடர்பில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதிகம் கதைத்தால் உங்கள் ஊழலை வெளிப்படுத்துவேன், சிவஞானத்தை பார்த்து விழித்தார் அர்ச்சுனா. இது உங்கள் ஆட்சி இல்லை, நீங்கள் இங்கே கதைக்க கூடாது. வடக்கு மாகாண சபையை அளித்த நீங்கள் இங்கே கதைக்க வேண்டாம், அதிகம் கதைத்தால் உங்கள் ஊழலையும் வெளிப்படுத்துவேன் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடமாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானத்தை பார்த்து விழித்தார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இக்கூட்டத்திலேயே மேற்கண்ட நிகழ்வு நடைபெற்றது. பாலியாற்று குடிநீர் திட்டம் தொடர்பில் கலந்துரையாடல் நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு மாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிக்கவே கோபமடைந்த அர்ச்சுனா மேற்கண்டவாறு அவைத்தலைவரை பார்த்து விழித்தார். அதன் பின்னர் சற்று நேரம் அமைதியாயிருந்த சி வி கே சிவஞானம் கூட்டம் நிறைவுறுவதற்கு முன்னரே அங்கிருந்து வெளியேறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வியாழேந்திரன் கைதாகி விளக்கமறியலில். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினர் ஆணைக்குழுவினரால் நேற்று கைது செய்யப்பட்ட அவர் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை எதிர்வரும் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். காணி ஒன்று தொடர்பில் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் செயலாளர் உள்ளிட்ட இருவர் முன்னர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கு அமைய குறித்த தொகை கையூட்டலை பெறுவதற்கு உதவி வழங்கிய குற்றச்சாட்டிலேயே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அடே நான் கூறுவது புரியவில்லையா, அர்ச்சுனா எம்பியை ஒருமையில் விழித்த அமைச்சர் சந்திரசேகர். அடே நான் கூறுவது புரியவில்லையா என அர்ச்சுனா எம்பியை பார்த்து கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஒருமையில் விழித்தமையால் பரபரப்பு ஏற்பட்டது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம் நேற்று யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் அரச அதிகாரிகள் பேசும்போது அவர்களை பேசவிடாது இடைமறித்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா. ஆயினும் அதிகாரிகள் தங்கள் கருத்தை பேசவிடும்படி அமைச்சர் சந்திரசேகர் அர்ச்சுனாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். தொடர்ந்து அர்ச்சுனா அவ்வாறு செயற்படவே ஒரு கட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அர்ச்சுனாவுடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னரும் கலந்துரையாடலை தொடர முடியாதபடி அர்ச்சுனா கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கவே அமைச்சர் கோபங்கொண்டு அடை நான் கூறுவது உங்களுக்கு புரியவில்லையா என விழித்தார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, இதுதான் உங்கள் தேசிய மக்கள் சக்தியின் உண்மை முகம். என்னை பாராளுமன்றிலும் பேச விடுகின்றீர்கள் இல்லை, இப்போது இங்கும் பேச விடுகின்றீர்கள் இல்லை என தனது கருத்தை முன்வைத்தார். குறித்த நிகழ்வு அங்கு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சம்பள அதிகரிப்பு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சுற்றறிக்கை வெளியாகியது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின்படி அரசாங்க ஊழியர்களின் சம்பள மாற்ற அறிவுறுத்தல் தொடர்பான பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் இலக்க அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை பொது நிர்வாக மாநசபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் ஒப்பத்துடன் நேற்று மாலை வெளியிடப்பட்டது. இதன்படி அரசாங்க ஊழியர்களுக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி அதிகரித்த சம்பளம் கிடைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. நூற்றி எண்பத்தாறு பக்கங்கள் கொண்ட இந்த சுற்றறிக்கையில் சம்பள முறை, ஓய்வூதிய மாற்றம், சம்பள மாற்ற அட்டவணை உட்பட சகல விடயங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் இப்படி ஒரு சுற்றறிக்கை வெளியாகி அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் ஐந்து கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் விரைவில் மீனவர்களிடம் கையளிக்கப்படும், கடற்தொழில் அமைச்சர் உறுதி. மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் விரைவில் மீனவர்களிடம் கையளிக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் உறுதிபட தெரிவித்தார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் பங்கு கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மயிலிட்டி துறைமுகத்தை படையினரிடமிருந்து மீட்டு மீனவர்களிடம் கையளிக்க வேண்டும் என கோரியிருந்தார். அதற்கு பதிலளித்த கடற்தொழில் அமைச்சர் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை மயிலிட்டி துறைமுகத்தில் தரித்து நிற்கின்றது. மிக விரைவில் இவை அனைத்தும் அகற்றப்பட்டு எமது மீனவர்களிடம் பாவனைக்காக மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் அவர்களிடமே கையளிக்கப்படும் என உறுதியளித்தார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழின் இருபத்தி ரெண்டு தீவுகள் அபிவிருத்தி நிதி மூலம் முதலீட்டாளர்கள் அதிகார சபைக்கு தெரியாதாம். பத்து வருடங்களில் யாழ் மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் பாரிய யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்ட முன்மொழிவு பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்காலிகமாக அனுமதி வழங்காமல் நிறுத்தப்பட்டுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் மாவட்ட கேட்போர் குழு கூட்டத்தில் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற போதே இவ்வாறு அனுமதி வழங்கப்படாமல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் நகர திட்டமிடல் அதிகார சபையின் விடயதானங்கள் கலந்துரையாடப்பட்ட போது குறித்த அதிகார சபை சார்பாக கொழும்பிலிருந்து உயர் அதிகாரி ஒருவர் வருகை தந்து பாரிய யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்டம் தொடர்பான விளக்கத்தினை முன்வைத்தார். குறிப்பாக திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளில் முடிவுறுத்த எதிர்பார்ப்பதாக தெரிவித்து தனது விளக்கத்தினை ஆரம்பித்தார். யாழ் மாவட்டத்தில் பாரிய யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்டம் மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நகர அபிவிருத்தி அதிகார சபை பிரகடனம் செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாலாம் இலக்க சட்டம் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ள நிலையில் பங்குதாரர்கள் பொதுமக்களுடன் ஆலோசனை செய்து பத்து படிமுறைகளில் இந்த திட்டம் ஆரம்பிப்பதற்கான முன்மொழிகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் நகரம் வர்த்தக நகரமாகவும் காங்கேசன்துறை வர்த்தக நகரமாகவும் இருபத்தி ரெண்டு தீவுகளை உள்ளடக்கிய சுற்றுலா நகரம் அமைப்பதற்கான திட்ட முன்மொழிவுகள் தயாரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சுற்றி ஆக்கும் அலைகள் காணப்படுவதால் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக தீவக பகுதிகள் உள்ளடக்கப்படுகின்றது. குறித்த திட்டங்கள் எட்டு வருடங்களாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் நான்கு முக்கிய குறிக்கோள்களான மீன்பிடித்துறை, போக்குவரத்து, விவசாயம், புதுப்பிக்கத்தக்க சக்தி, சுற்றுலாத்துறை அபிவிருத்தி போன்றவற்றை முக்கிய குறிக்கோள்களாக கொண்டு குறித்த திட்ட முன்மொழிவு தயாரிக்கப்பட்டுள்ளது. பாரிய யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்டத்தில் நானூறு திட்டங்களை மேற்கொள்ளும் முகமாக குறித்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதன்போது குறுக்கீடு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அபிவிருத்தி திட்டத்துக்கான முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த அபிவிருத்தி திட்டங்களை யார் செய்யப் போகிறார்கள், இதற்கு நிதி எங்கிருந்து கொண்டு வரப் போகின்றீர்கள் என கேள்வி எழுப்பினார். அர்ச்சுனாவின் கேள்விக்கு நகர அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து உரிய பதில் கிடைக்காத காரணத்தினால் மீண்டும் தனது கேள்வியை அதிகாரிகள் மீது தொடுத்தார். இதன்போது பதிலளித்த அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் சந்திரசேகரன் அதிகாரிகளிடம் முரண்பட வேண்டாம், என்னிடம் கேளுங்கள் என அர்ச்சுனா எம்பியை பார்த்து தெரிவித்தார். இதன்போது அர்ச்சுனா எம்பி உங்களிடமே கேட்கின்றேன், இந்த திட்டம் இந்த திட்டத்துக்கான நிதி எங்கிருந்து வருகிறது, யார் இந்த திட்டத்தை செய்ய போகின்றார்கள், ஏன் திட்ட முன்மொழிவில் உத்தேச நிதி போடப்படவில்லை என்ற காரணங்களை கேட்டு சொல்லுமாறு தெரிவித்தார். பதிலளித்த அமைச்சர் திட்ட மொழிவு திட்ட முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது, இனித்தான் முதலீட்டாளர்களுடன் பேசி திட்டங்களையும் நிதியையும் ஒழுங்கு செய்ய வேண்டும் என தெரிவித்தார். பதிலளித்த அர்ச்சுனா, நீங்கள் வெளிநாட்டுக்கு விற்கப் போகின்றீர்களா என்ற சந்தேகம் இருக்கிறது, திட்டம் யாருக்கென தெரியாது, நிதி எவ்வளவு என்று தெரியாது, இது தொடர்பில் நாங்கள் ஆராய வேண்டும், தற்போது அனுமதிக்க முடியாது என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், நானும் அதை ஒத்துக்கொள்கின்றேன், பாராளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்கள் ஆலோசனைகள் கேட்டறிந்த பின்னர் இதற்கான அனுமதியை வழங்க முடியும் என தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரித்தானியா தடை விதிப்பு தமிழ் இளையோருக்கு கிடைத்த வெற்றி. பிரித்தானியா தடை விதிப்பு தமிழ் இளையோரின் மூன்று வருட தொடர் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகும் என்று பிரித்தானியாவில் உள்ள இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது பிரித்தானியா தடை விதித்துள்ளமை தொடர்பில் அவ் அமைப்பு தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இன அழிப்பின் அடையாளமே சட்டவிரோத விகாரையும் புதிய மடாலயம் திறப்பும். இன அழிப்பை தொடர்வார்கள் என்பதற்கான அடையாளமாகவே சட்டவிரோத தையிட்டி விகாரையும் புதிய மடாலயம் அமைத்துள்ளதாக சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வறிக்கையில் மேலும் உள்ளதாவது, இராணுவத்தினரால் தையிட்டியில் பலவந்தமாக கட்டப்பட்டுள்ள விகாரை சட்டத்துக்கு விரோதமானது எனவும், அதனால் தமது சொந்த நிலங்களை இழந்துள்ள மக்களும் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓங்கி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கையில் விகாரைக்கு அண்மையில் மீண்டும் சட்டவிரோதமாக பிக்குகள் தங்கும் மடாலயம் ஒன்று கட்டப்பட்டு யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபரினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளமை தமிழர்கள் மத்தியில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. விகாரை விடயம் மீண்டும் தமிழர்களின் நீதி குரலை இராணுவத்தின் சப்பாத்துக்காலால் மிதித்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கொடுங்கரங்களால் தேசிய மக்கள் சக்தியும் அடக்கும் என்பதை நிரூபித்துள்ளதோடு, இது தமிழர்களை மீண்டும் போராட்ட வன்முறைக்கு தூண்டி பயங்கரவாதிகளாக்கும் அரச பயங்கரவாதத்தின் வன்முறையை கண்டிப்பதோடு, அண்மித்து வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் இதற்கு தகுந்த பதிலடியை கொடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை இன்று முதல் கட்ட பேச்சுவார்த்தை. இரு நாட்டு மீனவர் பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு எட்டப்படுவது தொடர்பாக முதல் கட்டமாக இலங்கை இந்திய மீனவர்களிடையே மீனவர்களின் சொந்த முயற்சியில் பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்து கடந்த செவ்வாய்க்கிழமை முடிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜேசுராசா, அல்வின், சகாயம், ஜஸ்டின், ஜெர்மினியஸ் ஆகியோர் கொண்ட ஐந்து பேர் கொண்ட குழு நேற்று செவ்வாய்க்கிழமை விமானம் மூலமாக யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்தது. இதில் ஏற்கனவே நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் இங்கு இருப்பதால் அவருடன் சேர்ந்து ஆறு பேர் கொண்ட குழு இன்று புதன்கிழமை வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இருநாட்டு மீனவர்கள் சந்திப்பு முற்பகல் பத்து மணிக்கு இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகள் அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.